ஹாய் ஆல், ஃபாலோ யோலோ மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டிப்ஸ் வந்து நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி டிப் நம்பர் ஒன் பார்த்திங்கன்னா, ஒரு புத்துணர்ச்சி ஊட்டி தான். ஒரு ரூம் ஃப்ரெஷ்னர் இல்லைன்னா ஒரு நம்மளோட ஹேண்ட்மேடு ஃப்ரெஷ்னர் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல். ரொம்ப மூணு மாதத்துக்கு உங்களுக்கு சூப்பராக அந்த வாசனம் நறுமணம் வந்து நமக்கு இருக்கும். ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிறத எடுத்து அதில் ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. அதில் கல்லுப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். ஸோ இதில் மஞ்சள் தூள் இல்லாமையும் செய்ய முடியும், வெறும் கல்லுப்பு வச்சும் செய்யலாம். கல்லுப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டிங்கன்னா இந்த பூச்சி போட்டும் வராமல் இருக்கும். நீங்கள் இதை இந்த நறுமணம் மூட்டி வந்து நீங்கள் வந்து சிங்க் பக்கத்தில் இல்லைன்னா வந்து வாஷ் பேஷன், அதுக்கப்புறமா நம்மளோட டிஷ்வாஷருக்குள்ளே வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம துணி கபோர்ட்லேயும் வைக்கலாம். நீங்கள் நார்மல் ரூமில் கூட எங்கேயாவது ஒரு மூலையில் வச்சிங்கன்னா கூட அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஸோ மஞ்சள் தூள் வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு மேக்கப் ரிமூவர் காட்டன் பேட் இருக்கும்ல, அதை ரெண்டாக பிரித்து ஒன்றை வந்து ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ரெண்டு வரும். அதில் ஒன்றை போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். கீழே வந்து கல்லுப்பு, அதுக்கு மேலே வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் அந்த காட்டன் பேட் போட்டுட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா, ஓகே ஆப்ப சோடா இருக்கும்ல அது, அதை வந்து ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு அதையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்குங்க. அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட எந்த பர்ஃப்யூம் இருக்கோ, டியோட்ரண்ட்டில் பர்ஃப்யூம், அதை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்குங்க. ஓகேவா? ஸோ ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட கம்ஃபர்ட் எடுத்து வச்சுக்கோங்க. பேலன்ஸ் இருந்ததில் அந்த இப்போ மேக்கப் நம்ம காட்டன் பேடுது அதை வந்து மேலே போட்டு கவர் பண்ணிவிடுங்க. பர்ஃப்யூம் போட்டோன்னே இப்படியே கூட வைக்கலாம். பட் இன்னும் நம்ம சொல்லக்கூடிய அதை அடுத்த விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா இன்னும் மூணு மாதத்துக்கு மேலேயே கூட ரொம்ப நல்லா மே நறுமணம் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து கம்ஃபர்ட் லிக்விடை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. மூணு விஷயம், ஒன்று கற்பூரம், பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து லவங்கம், இது மூணும் எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இந்த கல்கண்டு இருக்கும்ல, அது மாதிரி சிப் பண்ணி அதை அங்கங்கே போட்டு விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா பச்சை கற்பூரம் சின்ன துண்டு இருக்கும்ல, அதையும் இதே மாதிரி வந்து நுணுக்கி போட்டுக்கலாம். அங்கங்கே சின்ன சின்ன பீஸாக போட்டு விட்டுக்குங்க. அதே மாதிரி க அந்த கிராம்புமே லவங்கம் க்ளோவ் அதையுமே அங்கங்கே வச்சுட்டு நீங்கள் நல்லா உள்ளே அப்படி கொஞ்சம் இறக்கி விட்டிங்கன்னா, டூத் பிக் வச்சு குத்தி உள்ளே இறக்கி விட்டிங்கன்னா அது இறங்கிடும். ஸோ அந்த மாதிரி இறக்கி வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் நுணுக்கியும் அங்கங்கே போட்டுருங்க. ஒரு ரெண்டு இதை வந்து கையிலேயே சும்மா அப்படியே பீஸ் பீஸாக வச்சு கூட போட்டுடலாம். ஸோ இதெல்லாம் எதுக்கு வைக்கிறோன்னா நல்லா இயற்கை நறுமணம் மூட்டி இது எல்லாமே. அண்டு இது தவிர வந்து பூச்சி போட்டுமே கிட்ட வராது இந்த ஸ்மெல்லுக்கு. பச்சை கற்பூரம், கற்பூரம், அப்புறம் வந்து லவங்கம், இதோட ஸ்மெல்லுக்கெலாம். ஸோ நம்ம வீட்லேயே அழகான சூப்பரான ஒரு ஃப்ரெஷ்னர் ரெடி பண்ணிட்டோம். இது காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி ஸ்ட்ராங் ஆகிடும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது மாதிரி நல்ல நல்ல சூப்பர் சூப்பர் டிப்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பபாய்.